ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. வயதில் மூத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிவுங்க இது. சீக்கிரமாக சட்டுன்னு முடிச்சிடலாங்க. மூணே மூணு பாயிண்ட்டு தான். என்னங்களா, வயதில் மூத்தவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இது வேண்டுகோள்னே வச்சுக்கலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அது வந்துங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து நம்மளுடைய உடம்ப செக் பண்ணிக்கணுங்க. ஒரு சின்ன மாறுதலாக, ரொம்ப தவிர்க்க முடியாத மாறுதல் உடம்புல வருது, முதுமைக்கு உண்டானது அப்படின்னா பயப்படாம நம்ம செக்கப் பண்ணிக்கணுங்க. மற்றவங்களுக்கு தொந்தரவாயிடக்கூடாது, சரிங்களா? அடுத்தது என்னதுன்னாங்க, நம்ம எப்பவுமேங்க நம்ம ஒரு இடத்துல இருந்தாவோ ஒரு எந்த இடத்துல இருக்கோமோ அவங்க வந்து நம்மளுக்குன்னு உணவு தயாரித்து கொடுப்பாங்க. நம்ம வீட்லேயே வச்சுக்கோங்களேன், நமக்குன்னு எஃபர்ட் எடுத்து நமக்குன்னு செஞ்சு கொடுப்பாங்க. அதை வந்து நல்லபடியாக நம்ம மனசு உகந்து ஏற்றுக்கொள்ள பழகிக்கணுங்க. அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க நம்ம பழகிக்கணுங்க. எப்படி ஏன்னா நம்ம வெளியில கிடைக்கிறதோட வீட்டில் கிடைக்கிறதே நமக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் வந்து எக்கனாமிக்கலாகவும் இருக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் அந்த சூழ்நிலைக்கு நம்ம வந்து செட் ஆகிறதுக்கு முயற்சி செய்யணுங்க. கண்டிப்பாக முதியோர்கள் அப்படித்தான் இருப்பீங்க. சில பேர் வந்து கண்டிப்பாக அப்படிலாம் இல்லைங்க. அதனால தான் இது ஒரு வேண்டுகோள்னே வச்சுக்கலாங்க. இது இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு செய்கிறவங்களுக்கும் வந்து வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப மனமும் வந்து செய்வாங்க, சரிங்களா? அடுத்தது என்னன்னா, நம்ம வயதுல பெரியவங்களா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து நம்ம வந்து இதாக வச்சுக்கணும் இல்லைங்களா? நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகாமல், பிபி எல்லாம் ஏறாமல், சுகர்லாம் நார்மலில் வச்சுட்டு நம்ம மனசும் நல்லா வச்சுக்கணும்னா என்ன பண்ணணுங்க, நம்மளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஏற்படுத்திக்கணுங்க. நம்ம வாக்கிங் போகிறோமா, அங்கே ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. இல்லை ஸ்கூலில் படிக்கிறது, காலேஜில் படித்த ஃப்ரெண்ட்ஸு, இல்லை அக்கம் பக்கத்தில் பழகி ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி அவங்கக்கிட்ட பேசுறது பழகிறது, அந்த மாதிரி எல்லாம் ஏற்படுத்திக்கணுங்க. அப்போ தான் நம்ம வந்து எல்லா உடல்நிலையில ஆரோக்கியமாகவும் மனநிலையில ஆரோக்கியமாகவும் இருக்க முடியுங்க. இதெல்லாம் சிம்பிள் தான். இந்த மூணையும் கடைபிடிச்சிட்டு பாருங்களேன், எப்படி நல்லா இருக்கும் உடம்புன்னு பாருங்களேன். இது ஒரு வேண்டுகோள்னே வச்சுக்கோங்களேன். நானும் வயதானவள் தாங்க, பார்த்துக்கலாங்க. முதுமையை ரசிச்சே வாழலாமுங்களே, பயப்பட தேவையில்லைங்க. எல்லாருக்குமே முதுமை வருது சகஜம்தானே. முதுமையை எதிர்கொள்வோங்க.